நான் அம்மா நேரம் எடுத்து போத வீட்டுக்கு போக வேண்டும்.
பாவி பாவி
என்னம்மா?
அவளை மடங்கி போடான்னா மேல வர சைடு வந்து நிக்கிறியா பாவி?
ஐயோ எதுவா நீ வர அவன் மான் குட்டி எகிரி மாதிரி எகிரி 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 ஓடுறான். நான் விடுவேனா?
நீ பூனை குட்டி மாதிரி தானே?
ஐயோ நான் அப்படியே எகிரி ஒரே அமுக்கு அமைக்கலான்னு பார்த்தேன். அவன் பக்கல்ல பூந்து அக்கல்ல போயிட்டாங்கம்மா.
ஏன்னா நீ ஆளு கனமாக இருப்பாங்க, உள்ள போட்டுட்டானா?
ஆ உள்ள போயிட்டு ஆ நானும் விட்டுறேன்.
டேய் நீ வெட்டத போ.
பாருங்க. ஐயோ ஓடி போயிட்டாலே நான் என்ன பதில் சொல்ல இருக்கு? ஐயோ ஐயோ ஓடி போயிட்டாலே.
ஏண்டா முதல்ல வந்தா அந்த ஆக்கார பல்ல காமிச்சாட்டங்குது, ஓடி போட்டான்.
ஐயோ வந்தா ஓடி போயிட்டாங்க.
ரெண்டாவது கூப்பிட்டாண்டி அவளை கட்டி விட்டாண்டி அடிச்சடா பாவிய.
கையில கத்தி கட்டி நான் செயல் காமிச்சேன் பாருங்க.
டேய்
அவன் பயந்துட்டு ஓடிட்டான்.
பரவாயில்ல, பயப்படாத, அடிக்க மாட்டேன்.
ஆ சரிங்க, ஆ சரிங்க, நல்ல பையன் ஐவா.
நீ நல்ல பையன்டா, அதனால தான் பெல்லுங்களும் வந்தா கூட பரவாயில்லன்னா உன்னை வச்சுக்கின்னு ஊர் ஊரா சுத்திங்கிறேன்.
ஆ சரி ஐவா.
கேட்கணே செல்லம், நீ என்ன செய்யற?
ஆ சொல்லுங்க. ஆ ஆ தலைவா தலைவா தலைவா, தலைவர் நீதான் மனசு நல்ல மனசு.
அந்த பொண்ணுகிட்ட போற.
ஆ தலைவா சைலண்ட் சைலண்ட் பேசாதீங்க.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். டேய் செல்லம், ராஜவல்லியா?
சைலண்ட் தலைவா சொல்லுங்க. ஆ ஆமா,
ஆமா, எதுக்கு இப்ப நீ காலில் வைந்த?
அந்த பொண்ணு போய் வரா நீ.
ஓ அப்படியாடா நான் சொன்னேன்.
அதானே நீங்க சொல்லுங்க.
அந்த பொண்ணுகிட்ட போ.
ஆ ஆ சைலண்ட் பேசாதீங்க.
இன்னொரு கட்டி கிட்டி போட்டு படுத்துடணும். டாய் பெருமையா சொல்றான், என்னடா சொல்லுங்கிற பாவி.
ஆ இல்லைங்க, பெருமையாக சொல்றேங்க.
ஆ
உங்க பேர் அங்க கொடி கட்டி பறக்கணும்.
ஒன்றும் வேணாம், நான் என்ன சொல்றேன், உன்னை கையெடுத்து கும்பிட்றேன்.
ஆ ஆ சொல்லுங்க. ஐயாங்க.
அந்த பொண்ணுகிட்ட போறப்ப மட்டும், எங்க கிட்ட போறப்போ அந்த பல்ல மட்டும், ஐயோ அதுதானே காட்டாதடா, ஓடி போடுவாடா.
ஆ ஆ ஆ சரி சரிங்க சரி.
அந்த பல்ல மூடி மறிட்டா.
ம் ஆ சரி.
ஆ போ.
என்னது? ஆய் பெண்ணேவா?
ஏ ஏ பெண்ணான்னு கூப்பிடுறேன்.
பெண்ணே என்று சொல்லு வந்துட்டேன்.
தலைவா, உன் பயிர் என்ன?
ஏன் பயிரா?
ஏ ஆ
ஏன் பயிருதான் ஐயா ரொம்ப டீலக்ஸுங்க.
ஐயாவோட பேரு ஆர் என் ஓ.
ஆர் என்ன
எங்க தலைவர் ஒருத்தர் இருக்கிறாரு.
தலைவரா?
ஆமா, அவர் பேரு குண்டு.
குண்டா?
ஆமா, அவருக்கு துணை தலைவர் ஒருத்தர் இருக்கிறார்.
துணைத் தலைவர் அவர் பெயரு மகேந்திரா.
மகேந்திரா. மகேந்திரா. சரி வந்துட்டுல வா.
வந்துட்டேன். எங்க எதுக்குதா?
அதுக்கு தான்
மண்டுவாடு மூஞ்சி டே வாண்டிப்பு உடம்புல குத்து செதனால எலும்பு இல்ல.
அடிக்கிறாளே.
தன்னன் தலைமையில ஒரு பெண்ணை வழிமறிச்சிட்டு ஏமா வாமா போமா. ஆமா சாரிய பையனை கட்டி என்ன பண்ண போறீங்க? ஏய் ஓங்கி அடிச்சா ஒன்றரை டன் வெயிட்.
ஐயோ அடி பாய், அடிக்காத இடத்துல அடிக்கிறாளப்பா. ஐயோ ஐயோ எதுவா
என்னடா
எதுவா போன உடனே அடிக்கிறா ஒதுக்குறாங்க.
உண்மையா?
ஆ ஓ
டேய், பாவம் உன் மேல தப்பு கிடையாதுடா.
தப்பு இல்லை எதுவா.
நீ என்னவோ போய் பேருன்னு தான் கேட்டிருப்ப.
ஆமா எதுவா.
அந்த பல்லு தான் ரூட்டை மாற்றி அந்த நெல் பயிரா மாத்திட்டேன்.
ஆ
அவன் நெல் பயிரை பத்தி சொல்லிட்டு போறான்.
நான் பேசிக்கிறேன் எதுவா.
நான் கையெடுத்து கும்பிட்றேன்.
ஏன் எதுவா என்ன செய்யணும்?
நீ என்ன செய்யற? இப்ப நம்ம வந்த பார், அந்த வயல் பாதி வழி போய் நெல்லு.
ஆமா பாதி வழியில.
அதுக்குள்ள இவளை பார்த்துட்டு வரேன் போ.
சரி எதுவா நான் வரேன் எதுவா.
போ. ஏண்டா நம்ம என்ன குத்து சண்டைக்கா போறோம்?
தலைவா தலைவா தலைவா, உங்க மானத்தையும் வாங்கிட்டா தலைவா.
பின்ன வாரி அடிச்சுக்கிறியாடா இதுக்கு அதுக்கா?
இல்லைங்க, நமக்கு அசிங்கமா போச்சே, ஒரு பொம்பளை கிட்ட அசிங்கப்பட்டுட்டோமே.
அதனால ஆ
அதனால உன் மானத்தை நான் காப்பாத்துறேன், தயார் பண்றேன், மனநிலையை தயார் பண்றேன்.
அதுக்காடா பூந்து விளாட்றா?
அந்த அளவுக்கு ஆத்திரம்.
வாடாங்க, நீ நல்ல பையன்டா.
ஐயா, ஆமாங்க, உன் பெருமையை நான் சொல்றேன், உன் மானத்தை நான் காப்பாத்துறேங்க.
நீயாவது என் கொடி பறக்க விட்றா, காப்பாத்துறியா?
கண்டிப்பா
நல்லா பெருமையா சொல்லு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
உன் கொடி அப்படியே மேல பறக்க விடுறேன்.
அதான போய் சேர வேண்டியதுதான்.
வேணாம் வேணாம்
மேலே பறக்க விட்டுனா போயிட வேண்டியதுதான்.
வேணாங்க வேணாங்க,
கொடி அசைந்து அசைந்து ஆட வேண்டும்.
இப்படி இப்படி இப்படி.
டேய், இப்படி இப்படி இல்லடா, அசைந்து அசைந்து ஆட வேண்டும்.
அசைந்த ஆடும் தென்றலே.
டேய் டேய் டேய், சே ஒன்று ஒன்று வேணா போ.
Hello,
hello மாடை இல்ல சாவாரம்.
Hello madam, yes kiss me,
No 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 kiss me.
what is about தெரிச்சல்?
பௌத்தரிச்சல idiyappam எவர்பட
it is a idiyappam, this is a கெவுரு vada.
அந்த வெள்ளம் போட்டு கள்ளக்குட்டை போட்டு இடிக்கலாமோ?
இடிக்கலாமோ?
எங்களை யாரு நினைச்ச?
தெரியலையே.
நாங்க தான் திருட்டு பசங்க, திருட்டு பசங்க,
திருடு பசங்கள
திருட்டு லக்காடி பசங்க, ஊடு நோயிட்டு உதவாகிற பசங்க.
லக்காடி பசங்க, உதவாங்கிற பசங்க,
என் மக்களை அண்டா குண்டா அடிக்கு சட்டி வெளியே வைக்காதீங்க.
பச்சை
ராவாட ராவு நாங்க லாரி வச்சு வாரி போடுவோம்.
களவாணி பயணிகள.
அது மட்டும் இல்ல,
என்ன என்னங்க?
எங்க ஐயாவோட பெருமை என்ன தெரியுமா? நான் ஓடுறானா ஓடுவான், ஓடியாடானா குடு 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 ஓடியாருவான்.
ஓடுவான், ஓடியாருவான்,
டீ கல்ல போய் டீ வாங்கிடானா வாங்கியாருவான்.
வாங்கிட்டு வருவான், வாங்கிட்டு வருவான்.
சிகரெட் வாங்கியானா வாங்கியாருவான், வாங்கியாச்சு என் வாயில வைப்பான். அதை பத்த வச்சு அந்த பொண்ணு மூஞ்சில
உப்பு உப்புன்னு ஊதுவேன்.
அடச்சி சோம்பேர்,
மொத்தத்துல என் வீட்டு வேலைக்காரன்.
அடட இடிமுடியா
ஐ ஆம் எஜமான். எஜமான் நீ மனசு வச்சா நம்ம ரெண்டு பேரும்
எஜமான் பச்ச
எங்கேயோ போலாம்.
எங்க போகலாம்?
ஏண்டா உனக்கு நடப்பு தடா பொழப்பு கிடக்குது.
ஐயோ ஐயோ.
பெண்களுக்கு வீரம் இல்லைன்னு தவறாக எடை போடாத. ஆண்களை விட பெண்களுக்கு வீரம் ரொம்ப அதிகம். ஏண்டா முதல்ல ஒரு மண்டுவாடு மூஞ்சி வாட்டி இப்ப வந்தா தனிமிளவை மறைச்சு ஏமா வாமா போமான்னு சொன்னா.
ஆமா ஆமா,
ஆமா சாரி என்ன வைக்க சொன்னீங்க?
மனசு வைக்கணும்.
மனசு வைக்கணுமா?
ஆமா ஆமா.
டேய் லெப்ட்ல விட்டன்னு வச்சுக்க, மகனை ரைட்ல திரும்பிக்கோ.
ஓ, இது பொம்பளை ரவுடிடா சாமி.
டேய் கண்ண ரெண்ட கதை பாடிடும்.
வேணாம்.
ஒன்றரை டன் வெயிட்.
ஆஹா, உடைஞ்சிடுச்சா?
போச்சா எரிமா எரியாதா?
பல்பு பல்பு
இல்ல அப்படி மினுக்கு மினுக்கு எறினுங்கிறேன்.
பாவி டேய்,
டச் பண்ணி விட்டா மினுக்கு மினுக்கு நான் எரிஞ்சு வரல எறிட்டுமே.
அங்க போகாத. நல்லா பெருமையா சொல்றான்னா திருட்டு பசங்க நான் சொல்ல சொன்னேன்.
இல்ல உண்மையை சொல்லிட்டேன்.
ஊர் நோஞ்சிட்டு ஓது வாங்குற பசங்க அண்டா குண்டா யாரும் வெளியே வைக்காதுங்க.
ஆமா ஆமா,
வைக்காதீங்க வைக்காதீங்க.
ராவா ராவு எட்டு போய் எட்டு போய் எட்டை வச்சுட்டு வாரி போடுவோம், லாரி வச்சு இட்டு வாடா சொல்ல சொன்னாங்க.
ஆமா ஆமா ஆமா, இருக்கிற உண்மையை சொல்லிட்டேன்.
கடைக்கு ஓடுறான்னா
நீ குடு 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 குடுன்னு
வாடுவேன்.
முடிஞ்சாலும் ஓடுவோம், முடியலன்னா நின்று போடுவேன்.
ஆமாங்க ஆமா, நாங்க என்ன இருக்கிற ஓடுறதுக்கு
அதுக்கு மேலே உன்னை ஓட விடுவேன். ஏண்டா குடு குண்டு ஓடியா
அப்படியா?
அப்படியே போய் டீ வாங்கன்னா வாங்கிடுவேன், சிகரெட் வாங்கன்னா வாங்கிடுவேன்.
யார் வாயில வைப்பான்?
என் வாயில அத பத்த வச்சு அந்த புகைய உன் மூஞ்சில உப்பு உப்புன்னு ஊதுவேன்.
அப்படியே நல்லா ஊதுறான்பா, உப்பு உப்புடுறேன்.
எனக்கு எப்படி தெரியாதானே நான் என்ன பண்ணேன்?
டேய் அங்கேயா போய் மறுபடியும் கீழே விழுறான், அங்கேயே நில்றான் பாவி.
இல்ல சரிங்க. ஐயோ, ஓ, என்ன என்ன சொல்ல சொல்றீங்க?
டேய் இதோட பெருமை, உன்னை கை எடுத்துக்க முறை வாயை திறக்காத.
நான் என்ன பண்ணா என்னது கட்ட பாரு.
அதோ தெரியுது பார், வட்ட பாறை, அதை புடிச்சுன்னு கூட்டிட்டு நின்னுங்கிறான்.
இல்லைங்க, குத்துற மாதிரி போஸ்ட் கொடுத்த பாரு, ஒரே ஒரு போட்டா ஏறி வேலை க்ளோஸ்.
அதே தான் போ போ.
ஆ
எப்பா உங்க மலை சூப்பர் பேக்கடா எப்பா.
என்ன வைக்க சொல்றீங்க?
ஆடா பாய்ங்க, என்ன அது சைக்கிளுக்கு அடிச்சும் போது பேக்கா?
எங்க அடிச்சிட்டு போகுது? பேக் என்றால்
இப்போ நான் தான் உங்க மேலே ஆண் பேக்கா சொல்லிங்கிறேன்.
பிறகு
பேக்கு சூப்பர்,
இது இல்லாம சூப்பர்னு சொல்லுவாங்க.
ஸ்கூல் பேக் அடிச்சும் போதா
உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
என்னத்துக்கா
பெண்களை பார்த்தா இது இல்ல சூப்பர்னு சொல்லவே கூடாது.
சொல்லக்கூடாது.
அது மிகப்பெரிய தவறான வார்த்தை.
சத்தியமா நானும் சொல்றேன், தவறான வார்த்தை.
ஆமா,
ஆனா உங்க அம்மால அதுக்கு அது தினா குணாக்கு நான் அடிக்காத போனோம்.
எந்த ஒரு பொருளையும் சரியான நோக்கத்தில் பார்த்தா அது சரியாக தெரியும். நீ தவறான நோக்கத்தில் பார்த்தா அது உனக்கு தவறாக தான் தெரியும்.
எம்மா எம்மா நான் நல்லா தான் பார்த்தேன்.
என்ன?
அது சைக்கிளுக்கு அடிச்சும் போது தினாக்கு புண்ணா அது எங்க நாச்சு மாட்டோம்.
நானும் நல்லா தான் நடந்து போனேன். போகட்டும்,
நான் பின்னாடியே கண்ணை மூடிக்கினே வரேன்.
கண்ணை மூடாத கண்ணை கட்டிக்கன்னு சொல்றேன். ஆமா, நீங்க யாரு?
யாருங்க என்னைய கேட்டுங்க, நான் ஒரு கருத்தை முக முடியும்.
உங்களை தான் கேட்கிறேன். ஆமா, அம்மா,
உன் ஒரு வாரம் போட்டு பயப்படுறாயாமா?
நீங்க தான் கரை சமக்க முடியா?
ஆமா.
கரை சமக்க முடிய பற்றி கேள்விப்பட்டிருக்க, இதுவரையும் பார்த்தது இல்லை. இப்போதான் முதல் முறையாக பார்க்கிறேன்.
பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன். ஆமா, இங்க எதற்காக வந்தீங்க? என்னை எதற்காக வழி மறுக்கிறீங்க?
தண்ணி குடிக்கலான்னு வந்தேன்.
குடிச்சிட்டீங்களா?
சத்தியமா குடிக்கல.
எதற்காக?
அதுக்குள்ள தான் பார்த்துட்டேன்.
என்னத்தை பார்த்தீங்க?
எல்லாம் ஒன்றை தான்.
என்னையா பார்த்தீங்க?
ஆமா, உன்னை பார்த்து பார், அப்பயே சேர்ந்து போச்சு.
என்னது?
ஆ ம் ம் ம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.